Dubai யோட ரொம்பவே ஃபேமஸான Dubai கார்டன் க்ளோ அதோட பதினொன்னாவது சீசனோட திரும்பவும் வந்திருக்கு. டைனோசர் பூங்கா, ஃபேண்டசி பூங்கான்னு இந்த வருஷம் புதுசா வந்திருக்கு. எழுபது திர்ஹம்ஸ் விலையில் Dubai ஃப்ரேமுக்கு அடுத்துள்ள ஜபீல் கேட் மூணு வழியாக இந்த இரண்டு தனித்துவமான பூங்காக்களையும் நீங்க போய் பார்க்கலாம். புதுப்பிக்கப்பட்ட டைனோசர் பூங்கா பார்வையாளர்களை இருநூத்தி முப்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு பின்னோக்கி கூட்டு போகுது. நூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட அனிமட்ரானிக் டைனோசர்களை கொண்ட இந்த பூங்கா ட்ரையாசிக் சகாப்தத்துல இருந்து வலிமை மிக்க கிரெட்டியஸ் காலம் வரையிலான இந்த பண்டைய உயிரினங்களின் பயணத்தை காட்டுது. இந்த அனுபவம் நேரடியானதும் பார்வையாளர்களை மூழ்கடிக்கும் வகையிலையும் உருவாக்கப்பட்டிருக்கு. இங்க குழந்தைகளுக்கான டைனோ ரைடையும் நீங்க என்ஜாய் பண்ணலாம். டைனோ கேஜ் முதல் டைனோ எக்ஸ்டின் மண்டலத்தில் உள்ள பண்டைய புதை படிவங்களை தோண்டும் அனுபவம் வரை அனைத்து வயதினருக்கும் ஏற்ற வகையில உருவாக்கப்பட்டிருக்கு. பார்வையாளர்கள் டைனோ லைவ் நிகழ்ச்சியை கூட பார்க்கலாம். இதுல யதார்த்தமான நடக்கும் டைனோசர்களோட புகைப்படங்களையும் நீங்க எடுக்கலாம். அப்படியே நீங்க வந்தீங்கன்னா ஃபேண்டசி பூங்கா இருக்கு. அங்க பெரிய கைவினை சிற்பங்கள் மற்றும் துடிப்பான மலர் வடிவமைப்புகளால் நிரப்பப்பட்ட ஒரு உயிருள்ள கலைக்கூடம் போல அந்த இடமே காட்சியளிக்கும். ஆசிய தாய் யானை, ஒரு பிரகாசமான பிரேசிலிய மக்கா, ஒரு கம்பீரமான சைபீரிய புலி மற்றும் பிற கற்பனை படைப்புகள் உள்ளிட்ட அற்புதமான படைப்புகளை நீங்க அங்க போய் பார்க்கலாம். Dubai கார்டன் க்ளோ எப்போ ஓபன் பண்ணுவாங்க? காலையில பத்து மணில இருந்து நைட்டு ஒன்பது மணி வரை ஓப்பன்ல இருக்கும். இதற்கான என்ட்ரி டிக்கெட்டை நீங்க அதோட அதிகாரப்பூர்வ சைட்ல போய் வாங்கிக்கலாம்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.